இந்தியாவுக்கான மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட இந்திய அரசாங்கத்தின் ராஜதந்திரிகள் பலருடன் பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்றார். நாட்டின் எரிசக்தி துறையின் முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் முன்னேற்றத்துக்காக ஒத்துழைப்பு வழங்க பேச்சுவார்த்தையின் போது இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்தியாவின் புதுடில்லி நகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் முன்னணி வர்த்தகர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்திய தொழில்துறை சம்மேளனம் ஒழுங்கு செய்திருந்த பேச்சுவார்த்தையில் முன்னணி வர்த்தகர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையில் முதலீடுகளுக்காக காணப்படும் சிறந்த சூழல் தொடர்பில் இலங்கை ஜனாதிபதி தெளிவுபடுத்தியதுடன் முதலீடுகளை மேற்கொள்ள முன்வருமாறு இந்திய வர்த்தகர்களிடம் கோரிக்கை விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா, புத்தாக்க எரிசக்தி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக விடயங்களை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் முதலீட்டு வாய்ப்புகளை மேம்படுத்துவது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள இந்திய முன்னணி வர்த்தகர்கள் விருப்பம் தெரிவித்துள்ள நிலையில் அதற்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து கலந்துரையாடினார். கலந்துரையாடல் புதுடில்லி நகரில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் இடம்பெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேம்படுத்தல், வணிக ரீதியிலான பாதுகாப்பு தொடர்பிலும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. சுமூக கலந்துரையாடலின் பின்னர் இந்திய ஜனாதிபதியினால் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த இராப்போசன விருந்துபசாரத்தில் ஜனாதிபதி பங்கேற்றார். அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த ஜனாதிபதியுடன் குறித்த விஜயத்தில் இணைந்துள்ளனர்.
මගේ පළමු රාජ්‍ය සංචාරය ඉන්දියාව වෙත සිදු කිරීම නිරායාසයි.
எனது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டுள்ளமை மகிழ்ச்சி.
යුග ගණනක් පැරණි මෙම සම්බන්ධතාවය තවදුරටත් ශක්තිමත් මගේ රජය ශක්තිමත් කිරීමට මගේ රජය පෙඳී මගේ රටේ ආර්ථික ප්‍රවෘත්තිය වර්ධනය සහ ස්ථාවරත්වය බලා යන ගමනේ ඉන්දියානු විශ්වාසවන්ත මිත්‍රයෙකු ස්ථිර හෝ උපකාරයෙකු ලෙස අපගේ සමීපතම අසල්වැසියා ලෙස ඔවුන්ගේ නොමද සහයෝගය අප වෙතද අත්‍යවශ්‍යයි.
பல யுகங்களாக காணப்பட்ட தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு, எனது அரசாங்கத்தை பலப்படுத்துவதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். எமது நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தல், ஸ்திரத்தன்மை நோக்கி கொண்டு செல்லும் பயணத்தில் இந்தியாவின் விசேட நட்புறவு எமது நெருங்கிய அயலவராக வழங்கும் பங்களிப்பு எங்களுக்கு அத்தியாவசியமானது.
අපට සහාය අවශ්‍ය කළ අවස්ථාවලදී ඉන්දියාව ශ්‍රී ලංකාවට ලබා දෙන සහාය සහ දක්වන නොසැලෙන සහයෝගිතාවය අප බෙහෙවින් අගය කරමු.
எங்களுக்கு ஒத்துழைப்பு தேவைப்படும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்தியா இலங்கைக்கு வழங்கிய ஒத்துழைப்பை நாம் பாராட்டுகின்றோம். இலங்கை புதிய யுகத்திற்கான பயணத்தை ஆரம்பித்துள்ள சந்தர்ப்பத்தில் நாட்டின் பொருளாதார துறையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் தனிநபர்களுக்கிடையிலான தொடர்புகள், வலய மற்றும் சர்வதேச ரீதியிலான தொடர்புகளை மேம்படுத்தல் மிக முக்கியமானது.
ශ්‍රී ලංකාව නව යුගයක අභියස සිටින මේ මොහොතේ රටේ ආර්ථික සබඳතා තවදුරටත් ශක්තිමත් කිරීම, පුද්ගල පුද්ගල සබඳතා වැඩි දියුණු කිරීම සහ කලාපීය සහ ගෝලීය සහයෝගිතාව අභිවර්ධනය කිරීම වැදගත් වෙනවා.
எதிர்காலத்தில் இந்து சமுத்திர வலயத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் நிலையான அபிவிருத்தியை உறுதிப்படுத்த இரு நாடுகளுக்கும் இடையிலான வகிபாகம் மிக முக்கியமானது.
අනාගතයේ සුවිශ්වාසඥතාවගෙන් සමන්විත ඉන්දියානු සාගර කලාපයේ සාමය, ස්ථාවරත්වය, ආරක්ෂාව සහ අග්‍රසර සංවර්ධනය සහතික කිරීමේ අප දෙරටේ භූමිකාව එසේ වැදගත් එකක්.
இரு நாடுகளுக்கும் இடையிலான இணைப்பு கூட்டுறவு செயற்பாடுகளினூடாகவே தங்கியுள்ளது. சுற்றுச்சூழல் பிரச்சினை தொடர்பில் அவதானம் செலுத்தும் போது, பயங்கரவாதத்திற்கு எதிராக செயல்பாடுகளின் போது, உலகளாவிய ரீதியில் சகல பிரச்சினைகளுக்குமான பொருளாதார மேம்பாட்டை உறுதிப்படுத்தும் போது, எல்லைகளினூடாக ஆக்கிரமிக்கப்படும் புதிய மற்றும் கடந்த கால சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய சூழல் ஒத்துழைப்பினூடாகவே ஏற்படும்.
අපගේ බහුකාර්ය ශක්තිය රඳා පවතින්නේ සාමූහික ක්‍රියාකාරීත්වය මතයි. පාරිසරික ගැටලු පිළිබඳ අවධානය යොමු කිරීමෙන් හෝ ත්‍රස්තවාදය කෙරෙහි සටන් කිරීමේදී හෝ ගෝලීය වශයෙන් සියලු පුරවැසියන්ට බලාපොරොත්තු වෙන ආර්ථික වර්ධනය සහතික කිරීමේදී හෝ දේශ සීමා අතික්‍රමණය කරන නව සහ පරිණාමය අභියෝගවලට අප මුහුණ දිය හැකි සහයෝගී ප්‍රයත්නය මගින් පමණයි.
இரு நாடுகளுக்கிடையிலான தொடர்புகள் ஒருவருக்கொருவர் தங்கியுள்ள உலகில் எதிர்கால சந்ததியினருக்காக இலங்கை இந்தியாவுடன் பரந்துபட்ட ஒத்துழைப்பை கட்டியெழுப்ப அர்ப்பணித்துள்ளது.
අන්තර් සබඳතා සහ එකිනෙකා මෙතන මත එකඟකමක් ඇතුළු අනාගත පරපුර උදෙසා විසිඑක් වෙනි සියවස අවස්ථා උදා කර ගැනීම පිණිස ශ්‍රී ලංකාව ගෝලීය දකුණේ ප්‍රමුඛම රාජ්‍යයක් වශයෙන් ඉන්දියාව සමග වඩාත් පුළුල් සහයෝගිතාවයක් ගොඩනගා ගැනීමට කැපවී සිටිනවා.
இலங்கைக்கு தொடர்ச்சியாக வழங்கும் ஒத்துழைப்பு மற்றும் நட்புறவுக்காக இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவிக்கின்றேன்.
ශ්‍රී ලංකාව වෙත ලබා දෙන නොසැලෙන සහයෝගිතාවය සහ මිත්‍රත්වය වෙනුවෙන් මා ඉන්දියානු රජයටත් ජනතාවටත් මගේ හෘදයාංගම ස්තුතිය පුද කර සිටිනවා.